உலகம் முழுவதும் புத்தாண்டுகளிலே கொண்டாட்டத்தில் சொல்லுவாங்க, சங்கீதம் நூற்றி மூன்றை எடுத்து எல்லா சபைகளும், உலகம் முழுவதும் உள்ள சபையில் நூற்றி மூன்று எடுத்து என்ன சொல்லுவாங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை சொல்லுவார்கள். அது சொல்லி முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நிறைய வச்சுக்கிட்டு வாக்குத்தத்த வார்த்தைகளை அவங்க தான் உருவாக்குனாங்க. இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஓடு அப்படின்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாக்குத்தத்த அட்டையை வச்சு என்ன பண்ணாங்க, நீ இதை வச்சு பிடிச்சிக்கிட்டு நீ ஓடு, உன் வாழ்க்கையில ஓடு, இதுக்காக ஜெபம் பண்ணு, அதை நீ பெற்றுக்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அந்த கலாச்சாரம் இந்திய தேசத்திலே அப்படியாக புறப்பட்டு வந்தது. இந்த நாட்களிலும் கூட அவ்விதமாக எல்லா காலண்டர்களை பார்க்கிறோம், எல்லா இடங்களையும் அட்டைகள் கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டும். கடந்த ஆண்டுகளிலே இருந்த சோகமான சில காரியங்கள், உலகம் முழுவதும் ஏற்பட்ட திடுக்கிடமான சம்பவங்கள், இரண்டு ஆண்டு காலங்களில் யுத்தங்கள் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யனுடைய போர்களை நாம் பார்க்கிறோம். இன்னும் பல இடங்களிலே இயற்கை சேதங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். பல தவிப்புகள், பல சஞ்சலங்கள் இன்னுமாக இன்னும் பார்க்கப்படும் போது இஸ்லாமிய மதம் இனிய மார்க்கம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் அதான் நாறிக்கொண்டு இருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஒரு தீய சக்திகள், எங்க பார்த்தாலும் யுத்தங்கள், நாசங்கள். அங்க பார்க்கப்படும் போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உண்மையான இறை மார்க்கம் அல்ல என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டு இன்னைக்கு அநேக முஸ்லிம்கள் இந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு என்ன சொல்றாங்க, I am Muslim but I believe Jesus என்று சொல்லி இன்னைக்கு நிறைய செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. தலிபானுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பெரிய தலைவருடைய மகனை என்ன பண்ணா, அமெரிக்காவுக்கு தப்பு ஓடி அவன் மீடியால பேசி கொண்டு இருக்கும்போது அவனை சூழ்ந்து கொண்டு ஒரு பெரிய மீட்டிங் ஏற்படுத்தினாங்க. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் எழுபத்தி ஐயாயிரம் முஸ்லீம்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாங்க. மிகப்பெரிய அற்புதமான ஒரு காட்சிகள். இன்னுமாக தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இதுல நல்லா கவனிக்க வேண்டாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரே ஒரு வார்த்தை எல்லாரையும் பிடிக்குது. என்ன பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவானுடைய புஸ்தகம் ஒன்றாவது அத்தியாயத்துல இந்த வார்த்தைகள் தான் அவர்களுக்கு மத்தியில் இன்னைக்கு பெரிய ஒரு சிந்தனை சக்தியாக இந்த வார்த்தை இருக்கிறதை அங்கே நாம் பார்க்கிறோம். யோவானுடைய புஸ்தகம் ஒன்றாவது அத்தியாயத்துல அந்த ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வார்த்தைகளை அங்கே அவர்கள் பேசுகிறார்கள். ஆ ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று என்று
ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாய் உண்டாய் உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
அவரை அல்லாமல் இந்த உலகம் யூனிவர்சல் எதுவுமே உருவாகல என்று சொல்லி இந்த வார்த்தைகளை குறித்து தான் இன்னைக்கு பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. இயேசு எந்த இடத்திலையும் தன்னை தேவன் என்று சொல்லவில்லை, ஆண்டவர் என்று சொல்லி இருக்கவில்லை என்று சொல்லி எல்லாரும் உலகம் முழுவதும் பேசுகிற பேச்சு தான். ஜெபம் பண்ணுவோம். என் அன்பு ஆண்டவரே, இந்த கிருபையான நல்ல வேளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. உம்மையை குறித்ததான அறிவு ஆண்டவரே இந்த உலகத்திலே இப்பொழுது பறைசாற்றப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே ஆண்டவரே உலகம் ஆண்டவரே மேன்மைப்பட வேண்டும். சகல ஜனமும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே பார்த்து பிழைக்கும்படியாக, உம்முடைய வார்த்தையை பார்த்து ஆண்டவரே இந்த நாட்களிலே ஞானம் அடையும்படியாக, இந்த நாட்களிலே உலகம் முழுவதும் பெரிய போராட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, தர்க்கங்களை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள சகல ஜனமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அநேக மந்தைகள் வெளியிலே இருக்கிறது. அந்த ஆடுகளை நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அந்த ஆடுகள் இப்பொழுது கூட்டி சேர்க்கப்படுகிறது. நாங்கள் இந்த நாட்களை பார்க்கிறோம் ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஜனங்கள் கூட்டப்படவும் கட்டப்படவும் நாட்டப்படவும் உண்மையிலே ஆண்டவரே பலத்திருக்கும்படியாக நீர் உதவி செய்யும். ஒரு பெரிய சாட்சியை நீர் உருவாக்க போகிறீர். இந்த தேவனுடைய இந்த திருச்சபையில கூட அநேகர்களை ஆண்டவரை கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி ஜுவாலையாக நீர் மாற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். புத்தாண்டுகளிலே கர்த்தாவே அனல் மூட்டி எழுப்புகிற தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவ ஆண்டவரே வார்த்தைகள் எல்லா ஆண்டவரே இந்த காலகட்டங்களிலே எல்லா திருச்சபையிலும் ஆண்டவரே நிறைவாய் காணப்பட செபிக்கிறோம். மீண்டும் எழுப்புதலுடைய ஆண்டவரே ஆவி இன்னுமாக சபைகளிலே கடந்து வர நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். இந்த இடத்துல பார்க்கப்படும் போது ஆதியிலே அவர் தேவனோட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அப்போ எல்லா உலகமும் சர்வ லோகத்தையும் சிருஷ்டித்தது யார் என்று பார்த்தா வார்த்தை என்கிற அந்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன என்று பார்க்கப்படும் போது அந்த வார்த்தை தான் பூமியிலே மாமிசத்திலே வெளிப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தை தான் மாமிசத்திலே வெளிப்பட்டது. சரி, இன்னொரு காரியத்தை இங்கே நான் பார்க்கப்படும் போது, நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் கவனிக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது மத்தேயுடைய புஸ்தகத்திலே மத்தேயு ஒன்றாவது அத்தியாயம் இருபது இருபத்தி ஒன்று வாசிப்போம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
இருபது இருபத்தி ஆ அவர் இப்படி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று நாம் பார்க்கப்படுகிறோம்.
அவருக்கு இயேசு அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார்.
இந்த இடத்துல பார்க்கப்படும் போது ஒருவர் பிறக்கிறார், ஒரு குழந்தை பிறக்கிறது, அவருக்கு இயேசு என்று பெயர்.
தீர்க்கதரிசி
இயேசு என்றாலே ரட்சகர் என்று பொறுத்து என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கப்படும் போது அவர்தான் ரட்சகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்களை நீக்க ஆண்டவர் இந்த உலகத்திலே மனுஷனாக அவதரித்த அந்த ரட்சகரை குறித்து இந்த இடத்துல பார்க்கப்படும் போது அவர் வார்த்தையாக இருந்தார், இப்பொழுது இங்கே குமாரனாக பிறக்கிறார். ஒரு காரியம். இரண்டாவது ஒரு காரியத்தை நீங்க உள்ள வரும்போது அந்த குழந்தையானது என்ன நடக்கிறது என்று நான் பார்க்கப்படும் போது உள்ள மேல வாசிங்க.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்திலே உற்பத்தியா இருக்கிறது பரிசுத்த ஆவியினாலே உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வார்த்தையாக இருக்கிறார், இந்த இடத்துல பரிசுத்த ஆவியாக இருக்கிறார், இந்த இடத்துல குமாரனாக இயேசுவாக வந்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு பெரிய காரியத்தை இந்த வார்த்தையில நாம் பார்க்கிறோம். ஆனபடியினாலே இவர் ஆபிரகாமுக்கு முன் இருந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரும் போதகருமாய் இருக்கிற நான் என்று அவரே சொல்லி இருக்கிறார். இந்த உலகத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய மர்மம் இன்று இன்னைக்கு விலகவே இல்லை, எல்லாம் முடிச்சு போட்டிருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாயை திறக்கல. நம்ம வாயை திறக்காதப்போ இந்த உலகமெல்லாம் பலது பல காரியங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து யார் என்று பார்க்கிற இந்த வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி மிகப்பெரிய ஒரு தீர்க்கன் சொல்லுகிற இந்த வார்த்தையை ஏசாயாவுடைய புத்தகத்திலே நாம் தெளிவாக நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு வருஷந்தோறும் ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் இது. அந்த வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். ஏசாயாவுடைய புத்தகத்திலே ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தை வாசிப்போம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்.
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
இப்ப நீங்க பாத்துட்டீங்க, ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். அந்த பாலகன் யார் என்று பார்க்கப்படுவது தேவ ஆவியினாலே பிறந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியினால் பிறந்தவர் என்று சொல்லப்படுவது அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார், ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், வார்த்தையா இருக்கிற அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இதுதான் உள்ள விஷயம். பிதாவிடத்தில் இருக்கிற அதே ஆவிதான் புறப்பட்டு வருகிற அதே ஆவிதான் கிறிஸ்துவிடத்தில் இருக்கக்கூடிய அதே ஆவிதான். அந்த ஆவியான தேவன் தான் இந்த காரியங்களை செய்கிறார் என்கிறதை இந்த பூமியில நாம் பார்க்க வேண்டும். அவர் எப்படி இருக்கிறார் என்று பார்க்கப்படும்போது அவர் இந்த இடத்திலே பாலகன் பிறந்தார். ஏன் பிறந்தார் அப்படின்னு பார்க்கப்படும்போது உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கக்கூடிய ஒரு தேவாட்டுக்குட்டி என்று, பஸ்காவினுடைய ஆட்டுக்குட்டி என்று பார்க்கிற இந்த வேளையிலே இந்த உலகத்துல பலி செலுத்துவதற்காக ஒவ்வொரு நாட்களிலும் அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக ஒவ்வொரு பிராணிகளையும் ஒவ்வொரு பறவைகளையும் அவர்கள் கொண்டு போய் செலுத்துகிற கட்டத்திலே ரத்தமானது அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை பாவத்திற்கு என்று ரத்தத்தை அங்கே ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்படி இருக்கிற வேளையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் எல்லா நாட்களிலும் ரத்தத்தை சிந்தி சோர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டா இதுதான் இதுதான் முடிவு அப்படின்னு கேட்டா அது தீர்வு கிடையாது.
ஏன் தீர்வு கிடையாது அப்படின்னு பார்க்கப்படும் போது, இது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அடையாளம், வரப்போகிற இயேசு கிறிஸ்துவுக்கான ஒரு அடையாளம். நியாய பிரமாணம் யாரை காண்பிக்கிறது? இயேசுவை காண்பிக்கிறது. நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கமே இயேசுடைய வருகையை உறுதிப்படுத்துவதற்காக, மீட்பினுடைய ரகசியத்தை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக. அப்படினாலே நியாய பிரமாணத்தை கொடுக்கிற வேளையிலே நியாய இயேசு கிறிஸ்துவே நியாய பிரமாணத்தினுடைய முடிவாகவும் இருக்கிறார். இதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப பலிதாமிச கொள்கையை மாத்திரம்தான், அந்த பிரமாணத்தை மாத்திரம்தான் அவர் சொல்லுகிறார், நான் வரியையும் காணியையும் அந்நாட்களிலே ஒழிய பண்ணுவேன். எப்படி பண்ணி இருக்கிறாரு? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நியாயப்பிரமாணத்துக்கு விரோதி அல்ல, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றத்தான் வந்தேன், அழிப்பதற்கு அல்ல என்று சொன்னாரு. நிறைவேற்றுவதற்காக புத்தக சுருளிலே என்னை குறித்து எழுதியிருக்கிறது, இதோ நான் வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். விதமாக ஆண்டவருடைய வருகையை குறித்து சங்கீதத்திலே, எரேமியாலே, ஏசாயாலே, மீகா தீர்க்க தரிசனத்தை எல்லா வார்த்தையிலையும் சொல்லி இருக்குது. அந்த வார்த்தைகள் அவ்வளவும் அவர் எழுதியிருக்கிறபடியே வந்தார், அவர் எழுதியிருக்கிறபடியே அவர் போகிறார். தேவன் இந்த வேதாகத்தை உங்க கையில கொடுத்திருக்கிறார். உலக தோற்றமும் இதுக்குள்ளதான், கடைசியில உலகத்தினுடைய முடிவும் இதுதான். இந்த வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கப்படும் போது எது வெளிப்படுமா அப்படின்னா இயேசு என்கிறவர் தான் வெளிப்படுவார். இந்த வார்த்தை அவருடைய வார்த்தை. இதில் எழுதப்பட்டிருக்கிற சொல்லப்படுகிற வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், இதனால நித்திய ஜீவன் என்று சொல்கிற. ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் நித்திய ஜீவன். ஆராய்ந்து அறியும் போது கடைசியில என்ன வெளிப்படனா இயேசு என்கிறவர் வெளிப்படுவார் என்று இதிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய தாசர்களே, ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே இருக்க இந்த காலகட்டங்களிலே நாம் இயேசுவை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அந்த ஏசாயாவுடைய புஸ்தகத்துல அந்த ஒன்பது ஆறிலே மீண்டுமாக நாம் வாசிக்கிறோம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
ஆஹ் கொடுக்கப்பட்டார் கர்த்தர் தத்துவம். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு முன்னாடி ஒரு தேவன் கிடையாது, எனக்கு பின்னாடியும் கிடையாது, நான் மாறாத கர்த்தர் என்று சொல்லுகிறார். அப்ப யார் வர வேண்டும்? தேவன் தான் பூமியில மனுஷனாக வரணும். ஏன்? என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்துல கடைசியாக சிந்தப்படுகிற ரத்தம் வந்து பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவம் இல்லாத ஒரு சரீரம் வேண்டுமானால் பாவிகளா இருக்கக்கூடிய நம்மளுடைய ரத்தத்தை சிந்தவே முடியாது, மீட்பே கிடையாது. பரிசுத்தருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டுமானால் அந்த பரிசுத்த ரத்தம் யார்கிட்ட இருக்குன்னா பரிசுத்தராய் இருக்கிற ஆண்டவரிடத்திலே இருக்கிறது. அவர்தான் பரிசுத்த ஆவியினாலே பூமியில வர வேண்டும், அவர்தான் பூமியில மனுஷனா பிறக்க வேண்டும். அந்த பரிசுத்த ரத்தத்தை சிந்துவதன் மூலமாக தான் இந்த மீட்பினுடைய திட்டத்தை, இந்த காரியத்தை சாதிக்க முடியும் என்கிறது தான் தேவனுடைய திட்டமும் சட்டமுமாய் இருக்கிறது. அந்த காரியத்தை நிறைவேற்றத்தான் அவர் வந்திருக்கிறார் என்று இங்க நாம் பார்க்கிறோம். அதற்காகத்தான் நீங்க சொல்லி இருக்கிறது. அதுக்கு கீழே வாசிங்க, கர்த்தர் தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று இங்கே சொல்லப்படுகிறது.
அவர்
அவர் செய்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் பார்க்கப்படும் போது அவரை சொல்லுகிறாங்க, என்ன சொன்னாங்க, இவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்கிறாங்க. அப்ப இவரு அங்க இருந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு வராங்க, வியாதிப்பட்டதெல்லாம் கொண்டு வராங்க, அந்த குழந்தையை சுகமாக்குறாரு. அப்புறமா என்ன பண்றாரு, அங்க இருந்து குஷ்டரோகியை கொண்டு வராங்க, சுகமாக்குறாரு. செவிடனை குணமாக்குறாரு, எல்லாரையும் குணமாக்கி கொண்டே இருக்கிறாரு. ஆனா ஒரு காரியத்தை அவர் முக்கியமாக செய்கிறார். என்ன பார்த்தா என்னன்னாக்க, அங்கே தலித்தாகுமே என்று ஒரு குழந்தை, பன்னிரண்டு வயது குழந்தை, மரித்த குழந்தையை கர்த்தர் போய் எழுப்புறாரு. ஏசப்பா எழுப்புறாரு. எழுப்பும் போது தலித்தாகுமே என்று சொல்லி எழுப்புகிறாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. அவள் அவளை ஆண்டவர் எழுப்பின பின்புதான் அந்த சம்பவம் நடக்கிறது. மரித்த பிறகு ஆண்டவர் உயிரோட மரித்து விட்டாளே என்று சொல்லி, ஆனால் மரித்தவர்களை உயிரோட எழுப்புகிற உயிர்த்தெழுதலின் தகப்பனே நான் தான், ஜீவாதிபதி நான் தான், ஜீவனை கொடுக்கிறவர் நான் தான், ஜீவனை எடுக்கிறவர் நான் தான், ஜீவனை எல்லா சகல ஜீவராசிகளுக்கும் ஆவியை கொடுக்கிறவர் நான் தான். நான் தான் அந்த உலகத்துல என்னால் என்று ஒன்றும் படைக்கப்படல, நான் தான் படைத்தேன், நான் தான் ஜீவனை கொடுக்கிறேன், உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நான் என்று சொல்லி அடையாளப்படுத்தும்படியாக இந்த உலகத்திலே எழுப்பி நிற்கிற அந்த தெய்வம் அவர் ஒருத்தர் தான். வேற யாரும் இந்த உலகத்திலே எழுப்பி எல்லா சாது சன்னியாசிகள் எல்லாம் எவனும் கிடையாது. எந்த உலகத்திலே சொல்லப்பட்ட எந்த பிரபுக்களா இருக்கட்டும், எந்த கடவுள்களா இருக்கட்டும், கர்த்தாக்களா இருக்கட்டும், யாரும் உயிர்த்தெழுகிற உயிர்ப்பிக்கிற ஒரு தன்மையை வெளியில உலகத்துல காண்பிக்கவே முடியல, முடியவே முடியாது. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கல்லறை ஒண்ணுதான் திறந்திருக்குது. எல்லா உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களும் கர்த்தாக்கள் என்று சொன்னாலும் கூட அதெல்லாம் நர ஜென்மங்கள், நர மாமிசத்திலே பிறந்தவர்கள், மனுஷனாய் பிறந்தவர்கள். அவர்கள் என்ன அப்படின்னாக்க மரித்து மீண்டுமாக உயிரோட எழும்பி அவர்கள் சாதிக்கவில்லை. அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, உயிர்த்தெழுதலின் ஆவி யார்கிட்ட இருக்குன்னா, உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நானே என்று சொல்லுகிற அவரிடத்திலே இருக்கிறது, அந்த அப்பாவினிடத்திலே இருக்கிறது. அவரை பார்க்கப்படும் போது கர்த்தர் தத்துவத்தை அவர் தோளின் மேல் வைத்துக் கொண்டிருந்தவர். அப்படின்னாலே அவராலே சகலமும் கூடும் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க. அவர் நாமம் அவர் அதிசயங்களே செய்கிற தேவன், ஆச்சரியமான காரியங்களை செய்கிற தேவன், மகத்துவமான காரியங்களை செய்கிற தேவன்.
அவர் அதிசயமானவர்.
அப்படியாக இருக்கப்படும் போது இன்னொரு இடத்துல பாருங்க, அங்கே பார்க்கப்படும் போது ஒருத்தன் ஒரு தம்பி வந்து இறந்துட்டான், ஒரே ஒரு பையன். அந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு ஒரே பையன், கணவன் இல்லை, தனக்கு துணையாக இருக்கக்கூடிய என்னுடைய மகன் வாலிப பையனே இறந்துட்டானே, ஐயோ அவனுடைய வாழ்க்கையை நான் பார்க்கவில்லையே, என் மகன் எனக்கு துணையா இருக்கிற பையன் இல்லையே என்று சொல்லி கதறிக்கொண்டு அழுது வருகிற அந்த நேரத்தில் அந்த அந்த மகளை தாங்கி பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து அந்த பாடையை நிறுத்தையா அப்படின்னு சொல்லி, நிறுத்து என்று சொல்லி, வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி காண்பிக்கிறார். இதெல்லாம் உலகத்துல ஏற்றுக்கொள்ளப்படலை.
ஆசாரிகளும் இந்த உலகத்துடைய ஞானிகளும் அதில் ஏற்றுக்கொள்ளல. மரித்து உடனே எழும்புகிற இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளல. இதெல்லாம் இவனை ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு ஆண்டவருக்கும் தெரியும். ஆண்டவர் சொன்னாரு, ரெண்டு அடையாளம் மூன்று அடையாளத்தை வச்சுதான் உறுதிப்படுத்தணும் அவருக்கே தெரியும். அதனாலதான் அடுத்த கட்டத்தை நகர்த்தினாரு. அடுத்த கட்டத்தை நகர்த்தி நேரா எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, யோவானுடைய புஸ்தகத்திலே பதினோராவது அத்தியாயத்திலே நாம் பார்க்கப்படும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விதமாக அந்த இடத்திலே அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். யோவானுடைய புஸ்தகம் பதினோராவது அத்தியாயத்திலே ஆண்டவர் சொல்ல பதினோராவது வசனத்தை வாசிங்கள்.
இவைகள்
இவைகளை அவர் சொல்லிய பின் அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு லாசரு நித்திரையடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றார்.
இவைகளை அவர் சொல்லின பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரையடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன். இதை சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, அவன் தூங்கிட்டு இருப்பான், கோமா ஸ்டேஜ்ல இருப்பான், இவர் போய் எழுப்ப போறாரு அப்படின்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அவர் வெளிப்படையாக சொல்லுகிறார், லாசர் மரித்து போனான் என்று சொல்லுகிறார். அவங்களை தூக்கி வாரி போட்டுருச்சு, மரித்து போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஆண்டவருக்கு தெரியும் லேட்டா தான் போகணும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன் லேட்டா போகிறார் என்று நான் பார்க்கப்படும் போது வேதத்திலே வாசிங்க, இந்த வசனத்தை அவர் ஸ்ட்ராங்கா பதிவு பண்றாரு. உலகத்தினுடைய பரிசேயர்கள், சதுசேயர்கள், உலகத்தினுடைய ஞானிகள், பிரபுக்கள் எல்லாரும் நீங்க புரிந்து கொள்ளணும். என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்க, அந்த வசனத்தை சொல்லுகிறார், இருபத்தி அஞ்சுல சொல்லுகிறார், இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
நான் தாயா உயிர்த்தெழுதல், நான் தான் ஜீவனை கொடுக்கிறவர் என்று சொல்லி, ஜீவனுக்கு அதிபதி நான் தான் என்று சொல்லி அவர் இந்த உலகத்திலே நிரூபிக்கிறதற்காக, நிரூபிக்கிற வேலைக்காக கடந்து வந்து இந்த இடத்திலே அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கப்படும் போது, இந்த கல்லை புரட்டி போடு அப்படின்றார். ஐயா நாலு நாளாச்சு ஐயா நாறிக்கொண்டு இருக்கிறதை எப்படி ஐயா செத்து உடம்பெல்லாம் என்ன ஆச்சுன்னா வெடிச்சிருச்சு, அப்படியே நாத்தம் வரும், நாங்க எப்படி திறக்கிறது, எப்படி அதை அதை திறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போது ஆண்டவர் சொல்கிறார், நீங்க போய் திறங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அங்கே இருக்கிற எல்லாரும் பார்க்கிறாங்க, எல்லா ஜனமும் பார்க்கிறாங்க, ஜனங்கள் கூட்டங்கள்லாம் நிரம்பி இருக்குது. பரிசேயர்கள் பார்க்கிறாங்க, அவங்க பார்க்கிறாங்க, என்னடா அந்த ஆள் இங்கேயும் வந்து என்ன பண்ண போறாரு, என்ன கலாட்டா பண்ண போறாருன்னு பார்த்தா கடைசியில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, அந்த இடத்தை எனக்கு கா-, காண்பீங்கள் என்று சொல்லி அங்கே போனபடி நேரா அங்க போறாரு. போன உடனே ஜனங்கள் எல்லாம் பன்னிரெண்டாவது நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள்
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை, இதுதான் அங்க விட்னஸ் பண்றாரு. நீர் இந்த காரியத்தை செய்கிற எல்லாவற்றையும் பார்க்கும்படியாக நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன்.
விசுவாசிக்கும் அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன்.
அப்ப எல்லாரையும் விட்னஸ் பண்ண வைக்கிறாரு. அன்னைக்கு அதை சொன்ன அதை செஞ்சா நம்பல. அதுக்கப்புறம் நாயின் ஊர்ல இருக்கக்கூடிய அந்த வாலிபன் எழுப்புனா அதை நம்பல. ஆனா இந்த இடத்துல எல்லாரும் என்ன செய்யணும், விசுவாசிக்கும்படியாக நான் இதை செய்ய போகிறேன், அதுக்காகத்தான் இதை சொல்றேன் அப்படின்றாரு. நான் அதுக்கப்புறம் நாற்பத்தி மூன்றாவது வசனம்,
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உர- உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியிலே வா என்று சொல்லி உரக்க சத்தமாய் ஆண்டவர் கூப்பிடுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற இந்த காரியத்தை பார்க்கப்படும் போது இயேசு தான் யார் என்பதை அறிந்து கொண்டு பூமியில மனிதனாகவும் இருந்தாரு, பூமியில அவர் தேவனாகவும் இருந்தாரு. அதைத்தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஏசாயாவுடைய புஸ்தகம் அதே ஒன்பது ஆறிலே நாம் பார்க்கப்படும் போது அந்த வேதம் நமக்கு முழுமையாக அது சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்ட ஏசாயானுடைய புஸ்தகத்துல இந்த தீர்க்கதரிசியான இந்த வார்த்தை தெளிவாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு பெரிய அதிசயத்தை இவர் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
அவர் நாமம் அதிசயம் அதிசயமானவர்.
அவர் நாமம் அதிசயமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிசயத்தை அவர் செய்து காண்பித்த தேவன் ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர்.
ஆலோசனையின் தேவனாயிருக்கிறார். உங்களுக்கு நான் ஆலோசனை கொடுக்கிறேன் என்று சொல்லி வேதத்துல நீங்க எங்க போய் பாருங்க, எல்லா இடத்துலயும் அவருடைய ஆலோசனை தான் இருக்கிறது. சட்டத்துல பாருங்க, ஒரு நிர்வாகத்துல பாருங்க, எந்த விதத்துல பாருங்க, மருத்துவத்துல பாருங்க, எந்த விஞ்ஞானத்துல எதுல பாருங்க, அவருடைய வார்த்தை தான் அங்க ஆலோசனையாக இருக்கிறது. அதெல்லாம் பேசினா டைம் போதாது.